உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு எந்த மாதிரி யோகப்படன நான்கு கிரகங்களான குரு சனி ராவுக்கு எது கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம் இதில் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கலை நீங்கள் சொல்கிறீங்க ஒன்று நடக்க மாட்டீங்க அப்படின்னு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அவங்களுக்குலாம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது என்ன நடக்காது அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கும்ப ராசி ராசியில் ராகு இரண்டாம் இடத்தில் சனி ஐந்தாம் இடத்தில் குரு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் கேது பகவான் இந்த வருஷம் இந்த கிரகநிலை தான் இருக்க போகுது அடுத்த முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு இந்த கிரகநிலை தான் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அப்ப இந்த காலகட்டத்தை நீங்க என்ன பண்ண போறீங்க இந்த கும்ப ராசி அன்பர்கள் எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த வருஷம் கண்டிப்பா இருக்கு சார் அப்படிதான் தான் எல்லாம் செய்கிறேன் சார் கடைசியில் தடையாயிட்டே இருக்கு ஒரு குழப்பம் இருக்கு ஒரு நிம்மதி இல்லை நிறைய விஷயத்துல தோக்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு இருக்கு இல்லைன்னு சொல்ல காரணம் என்ன கேட்டிங்கன்னா உங்க ராசியில் ராகு பகவான் இந்த ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் இருக்கும் அதுல ஒரு தோல்வி வர்ற மாதிரி இருக்கும் சில விஷயம் நம்ம செய்கிறது கரெக்டாக இல்லையா அப்படின்றது தெரியும் யோசனை வரும் நிறைய டவுட் இருக்கும் அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய நம்ம போகிற பாதை கரெக்டாக எங்கேயா திருப்பி மாட்டிப்போம்மா என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சுட்ருக்கோம் நம்ம இதுலேருந்து வெளில வந்துருவோமா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்துருமா தொழிலில் ஜெயிச்சிருவோமா இந்த மாதிரி நிறைய யோசனைகள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது நிம்மதியாக தூக்கமே இல்லை படுத்த காலில் யார் பணம் கொடுக்கணும் யார்கிட்ட பணம் வாங்கணும் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும் என்னெல்லாம் செஞ்சால் நடக்கணும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க அந்த ஒரு ஒரு ரொம்ப டயர்டாக வந்த ஒரு தூங்குற ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மேக்சிமம் ஒன் ஹவர் இருக்கும் மற்ற நேரம் ஃபுல்லாக இதே சிந்தனைகளாக ஓடிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் ரைட் ட்ராக்ல போகிறீங்க அர்த்தம் டவுட்டே படாதீங்க குரு பகவான் உங்கள் ஆசையை பார்த்துக்கிட்டே இருக்கார் தவறுகள் நடக்காது ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச தொழில் செய்வது சிறப்பு புதிய நபர்களை நம்பாதீங்க புதுசாக எதையும் செய்யாதீங்க ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை ரன் பண்ணுங்க அதில் டவுட்டே வேண்டாம் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு பல தடவை செக் பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா இப்போ நிறைய கும்பராசி என்பர்கள் சில தடவை நடக்கலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான பிராப்தம் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பிராப்தம் இல்லை சில பேருக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில தொழில்கள் பண்ணுறதுக்கான பிராப்தம் இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது ஆகும் நஷ்டம் தான் வரும் சொல்கிறது நடக்காது என்ன பண்ணுறது அப்போ உங்கள் சுயஜாத பார்த்துக்கணுன்ற அர்த்தம் அதை பார்த்துக்குங்க அதே போல் தொழிலில் பணம் நிறைய வருமா சார்னா வரும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஆனால் பணத்தை கையாளக்கூடிய ஒரு திறமை கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் இல்லைன்னா தோற்று போயிடுவீங்க அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணலாம் என்ன பண்ணுவீங்கன்னா நம்ம ஏற்கனவே நஷ்டம் இருக்குது ஏற்கனவே கடன் இருக்குது நம்ம இதை அதில் போட்டுடலாம் அதை இதில் போட்டுடலாம் இதுன்னு சொல்லுது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த குட்டியை பெருசாக்குறது செய்யறது இப்படிலாம் சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கும் ஜாக்கிரதையா இருங்க பிஸ்னஸில் காசு வரும் நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஏன்னா இரண்டாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் இருக்காரு கண்டிப்பாக உறுதியாக ஜெயிக்க தான் போகிறீங்க பணம் வரதான் போகுது அதில் டவுட்டு கிடையாது ஆனால் அதில் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும் கடன் அதிகமாக வாங்கி மாட்டிக்கூடாது பிஸ்னஸ் பணம் வருது பிஸ்னஸ் நடக்குதுன்னு என்ன பண்ணுவீங்க சரி இங்கே ஒரு பணம் தரேன்னு சொல்கிறார் ஒருத்தர் அஞ்சு ரூபா வட்டி தரேன்னு சொல்கிறார் எடுத்து வாங்கி போடுவோம் உள்ள போடுவோம் அடுத்த மாதம் தெரிவிக்கொடுத்துலாம் அதை மட்டும் செய்யாதீங்க அது நடக்காது இப்போவே எழுதி வச்சுக்கோங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் பிளான் பண்ணுறீங்கன்னா நடக்காது ஷேர் மார்க்கெட்டில் போட்டுடலாம் பணம் சம்பாதிச்சலாம் ஒரு ஃப்ரெண்டு சொன்னார் கிரிப்டோ கரன்சியில் போட்டால் அப்படியே பணம் குரோ ஆகிடும் இதெல்லாம் நடக்க போகிறது இல்லை நல்லா நான் வச்சுக்கோங்க இதில் ஏற்கனவே சம்பாதிச்சிருக்கீங்கன்னா அதை அதிக லெவலுக்கு போகாதீங்க ஏற்கனவே சம்பாதிச்சது இருக்குது அப்படின்னா சில பேருக்கு சில லக் இருக்குது இருக்கு இல்லைன்னு சொல்லல சில பேருக்கு நல்ல தசா புத்தி நடக்கும்போது லக் ஃபேக்டர் இருக்கும் ஆனா அந்த லக் ஃபேக்டருக்காக போய் பெருசா மாட்டிக்காதீங்க வர்றது வரட்டும் ஒரு பார்ட் ஆஃப் தி அமௌண்ட் இருக்கட்டும் தப்பு கிடையாது அதிகமாக மாட்டிக்காதீங்க ஜாக்கிரதையா இருக்குங்க அதே மாதிரி வேலையை செய்யக்கூடியவளுக்கு நாலு இடத்துல ஆஃபர் வரும் இன்டர்வியூ வரும் அதில் எது நம்ம சூஸ் பண்ணால் கரெக்டா அப்படின்னு பார்த்து பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணலாமா வேணாமா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல நல்லா போகும் ஒரு நாள் ஒரே டென்ஷனாக இருக்கும் ஐயோ ஏன்டா இந்த வேலையை செய்யற மாதிரி இருக்கும் அப்போ என்ன தோணும் சரி இந்த இந்த வேலையை மாற்றலான்ற எண்ணங்கள் வரும் குழப்பங்கள் வரும் அந்த குழப்பம் கரெக்டான குழப்பமா இருக்கான்னு யோசிச்சுக்கங்க நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம அடுத்த வேலைக்கு போகிறோன்னா அந்த வேலையில அந்த கம்பெனிலாம் நல்லா இருக்குமா தேவையில்லாத பிரச்சனைகள் வராதான் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு வேலை மாற்றம் பண்ணுங்க முக்கியமா கடன் பிரச்சனை இருக்குது நான் வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம் இதில் அங்கே அவங்களாம் என்ன பண்ணணுன்னா போகும்போது தேவையில்லாமல் காசு செலவு பண்ணிட்டு போகாதீங்க நீ யாருக்கு வெளிநாட்டு காசு கொடுத்து போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க போக போகிறதில்லை இப்போ எழுதி வச்சுக்கோங்க இல்லை சார் ரொம்ப ஜெனியூன் சோர்ஸ் சார் என் ஃப்ரெண்டு போயிருக்கான் சார் எங்கள் அண்ணன் போயிருக்கான் எங்கள் தம்பி போயிருக்கான் எங்கள் சித்தப்பா எல்லாம் இருக்கும் ஆனால் உங்களுக்கு அது நடக்க போறது இல்லை நான் வச்சுக்கோங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க ஜெனியூன் மீன்ஸில் ட்ரை பண்ணுங்கள் உறுதியாக நடக்கும் அது உங்களுடைய ப்ரொஃபஷன் வச்சுருக்கலாம் உங்களை படிப்பு வச்சுருக்கலாம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சுருக்கலாம் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது பணம் செலவு பண்ணி போய் மாட்டிக்காதீங்க அது திருப்பி வராது அது கடனாக மாறிடும் அது ஒரு பெரிய கஷ்டமாக போயிடும் வீட்டில் இருக்கவெல்லாம் சொல்லுவோம் நான் அப்போவே சொன்னேன் கேட்கல அப்பவே செஞ்சேன் கேட்கல இந்த மாதிரி கதை பேசுறதுக்கு ஒரு வழி கொடுத்தா மாதிரி ஆயிரும் ஏற்கனவே மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கலாம் இருப்பீங்க அது வேறு விஷயம் பட் இருந்தாலும் திருப்பி அந்த தவறை யாரும் செய்ய வேணான்றதா இங்கே ஒரு முக்கியமான விஷயமா தகவலாக சொல்கிறோம் அதே போல் வெளிநாடு போய் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரும் நல்லபடியாக போயிட்டு இருப்பீங்க அங்கே வேலை படித்து முடித்து வேலை தேடக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு வேலை வாய்ப்புலாம் இல்லாமல் இருக்குது அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஆனால் கிடச்சிரும் கவலைப்படாதீங்க ஏன்னா குரு பார்வை இருக்குது அதனால் கண்டிப்பாக நீங்கள் அங்கேயே பரமெண்டாக செட்டில் ஆவீங்க நல்ல ஒரு வேலை கிடைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தேடுங்க இல்லை சார் வீசா முடிய போகுது எனக்கு அடுத்த மாதம் முடியுது அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க இல்லை எனக்கு டைம் இருக்குன்னா அப்படி தைரியமாக தேடுங்க உறுதியாக கிடச்சிரும் அதில் எந்த டவுட்டும் வராது அதே போல் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனை தீரும் முதல்ல அதே பேர் கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை சில கும்பராசி என்பர்களுக்கு இருக்குது அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை தீர்ந்து ஒரு உடன்பாடு ஏற்பட்டு ஏதோ ஒரு சந்தோஷமாக ஏதோ ஒரு வாழ்க்கையை நம்ம தப்பு பண்ணிட்டோம் சரி திரும்பி சேர்ந்து வாழலாம்னு சில இருக்கலாம் இல்லை சில பேர் டைவர்ஸ் போகிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி போனாலும் தப்பு இல்லை அதை பற்றி கவலைப்படாதீங்க அது உங்களுக்கு நல்லது தான் செய்யும் அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அங்கேயே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கணவனுக்கு வேலை இருந்தால் மனைவியிற்கு இருக்காது மனைவிக்கு வேலை இருந்தால் கணவனுக்கு இருக்காது இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்தினால வேலை போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் பயப்பட வேண்டாம் அதே போல் ஏதாவது ஆஃபீஸில் பிரச்சனை இருக்குது எதாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் மாறிடுங்க ஏன்னா நிறைய பேர் என்னென்னா நம்ம ஆஃபீஸில் பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் தான் மாறணும்னு நினைக்கக்கூடியவர் கும்பராசி என்பவர் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது வேறு இடத்துல வேறு ட்ரை பண்ணால் கிடைக்கும் ஏன் மாறக்கூடாது அதை ஏன் யோசிக்க மாட்டேறீங்க அதை செய்யுங்க செஞ்சீங்கன்னா சிறப்பு அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து முடிவு எடுக்கணும் பார்க்கக்கூடிய வரண் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முதல்ல ஜாதக பொருத்தம் இருக்கா அதுக்கப்புறம் திருமணம் ஆகிறதுக்கான யோகம் இருக்கா பார்த்துட்டு பண்ணுங்க அதே போல் பார்க்கக்கூடிய வரன் பேக்ரவுண்ட் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள் அது யாராக இருந்தாலும் சரி யார் ரெஃபரன்ஸில் வந்தாலும் சரி நீங்கள் அதை பார்க்காம செய்யாதீங்க கடைசியில் அதை கல்யாணம் பண்ணிட்டையோ தப்பான ஒரு வரனை பார்த்துட்டோமேனு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது காரணம் ஏழாம் இடத்தில் கேது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க அதேமாதிரி திருமணம் ஆனவர்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க யார் நம்ம மனைவி தானே சொல்கிறாங்க நம்ம கணவர் தானே சொல்கிறாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை இல்லை அவர் எப்படி சொல்லலாம் நீங்கள் எப்படி பேசலாம்னு நீங்கள் எடுத்து நின்னீங்கன்னா குடும்பத்தில் கண்டிப்பாக விரிசல்களும் அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதுவும் முக்கியமாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் குழந்தை இல்லை இல்லை வேறு ஏதோ உடலில் பாதிப்பு இருக்குது கர்ப்பப்பை கோளாறு இருக்குது அப்படின்னா அது அழகாக இந்த வ இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அது சம்மந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ட்ரை பண்ணலாம் உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க சாதாரணமாக சின்ன பிபிலேருந்து ஆரம்பிச்சு சுகர்லேருந்து ஆரம்பித்து ஏதோ ஒரு பாதிப்பு வச்சுங்க கரெக்டாக செக் பண்ணிங்க டயட்டை பார்த்துங்க தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க தேவையில்லாத ட்ராவல் பண்ணோம் ஆசைப்படாதீங்க கும்பராசி என்பது நிறைய வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நான் அந்த கோயிலுக்கு போகிறேன் இந்த கோயிலுக்கு போகிறேன் எங்கள் தம்பி வீட்டுக்கு போகிறேன் அக்கா வீட்டுக்கு போகிறேன் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் கல்யாணத்துக்கு போகிறேன் இந்த மாதிரிலாம் பயணம் செய்யும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா தேவையில்லாத உடல் ஏதாவது ஆபத்து வரலாம் இல்லை ஏதாவது கீழே கீழே விழுந்து விபத்து ஏற்படலாம் இதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம சொன்ன பழங்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தார் போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லாதனால் அதேமாதிரி புத்தி ராகு தசா கேது தசா சனி திசை புதன் திசை இதனால் சில பேருக்கு பிரிவினை கடன் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிரிவையும் கடன் தான் இந்த நிறைய அன்பர்களுக்கு இந்த தசா புத்திகள் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்குது அவங்களாம் உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது நான் பார்க்குறது சிறப்பு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் என்ன நினைச்சிங்கன்னா வெறும் வெறும் ஐநூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப் ரிப்போர்ட்டில் ஜாதகம் கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன எப்படி ஜாதகம் பார்க்குறது எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்னு இப்போ வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன முறைகளை ஜோழி பிரசன்னம் தாம்புல பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் போல் கோவில்களுக்கு பார்க்கப்படும் தேவ பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருவாளரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலேயும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப போகிறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து